ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மட்டுமே முப்பத்தஞ்சாயிரம் சமோசாக்கள் சேல்ஸ் ஆகுதாம். அதுவும் எங்க தெரியுமா? துபாயில ஒரே ஒரு வாடிக்கையாளர் மட்டுமே ஒரே நாள்ல ஒன்பதாயிரம் சமோசாக்கள் ஆர்டர் பண்ணியிருக்காராம். ரம்ஜான் மாசம் தொடங்கி இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாசம் முழுவதுமே முஸ்லிம்கள் நோன்பிருந்து இஃப்தார் நேரத்துல நோன்பு திறப்பார்கள். இதனால இஃப்தார் நேரத்திற்கு முன்பா உணவகங்கள் மற்றும் கஃபேக்கள்ல அந்த உணவுகளை வாங்க கூட்டம் அலைமோதி காணப்படும். அதுல குறிப்பா துபாயில் இருக்கக்கூடிய பர்துபாய் சூக்கின் தெருக்கள்ல உணவுகளை வாங்க நிறைய மக்கள் கூடுகிறார்கள். அந்த தெருக்கள் முழுவதுமாகவே உணவகங்கள் நறுமணத்தால நிரம்பி இருக்குமாம். அங்க போறவங்கள அப்படியே சுண்டி இழுக்கக்கூடிய அளவுக்கு அங்க அத்தனை உணவு வகைகள் இருக்கிறதா. இந்த தெருக்கள்ல வரிசையாக அமைந்துள்ள பல உணவகங்கள்ல இந்தியருக்கு சொந்தமான ஒரு புகழ்பெற்ற கடை இருக்கிறதா. அந்த கடையில தான் சிக்கன், உருளைக்கிழங்கு, கீமா, ஓமன் சிப்ஸ் உள்ளிட்ட எட்டு வகையான சமோசாக்கள் அங்கு விற்பனை செய்யப்படுகிறது. நல்லா சுட சுட மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய அந்த சமோசாவுக்கு துபாய் மட்டுமல்ல, ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதிலும் இருந்தே மக்கள் கூட்டமாக வந்து வாங்கிட்டு போறாங்க. குறிப்பா இந்த ரம்ஜான் மாதத்துல தினமும் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சமோசாக்களை விற்பனை செய்கிறார்கள். அரச குடும்பத்திலிருந்து அங்கு அன்றாடம் குடியிருப்பவர்கள் வரை ஏழு எமிரேட்களிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து இந்த சமோசாவை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. அதுவும் இந்த ஆண்டு பெரிய பல்க் ஆர்டராக ஒரு வாடிக்கையாளர் ஒன்பதாயிரம் சமோசாக்களை ஆர்டர் செஞ்சிருக்கிறாரு. ஒரே நாள்ல அதுல டெலிவரியும் செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, எட்நூறு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சமோசாவை வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த சமோசானா அங்க இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. இந்த கடை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. அன்றிலிருந்து இன்று வரை சமோசாக்களை தயாரித்து வரக்கூடிய அந்த ஒரு பொருட்கள்ல எந்த ஒரு மாற்றமுமே செய்யப்படுவதில்லையாம். அப்ப எப்படி செய்யறாங்களோ அதே டேஸ்ட்ல இப்பவும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் வாடிக்கையாளர்கள் மறுபடியும் மறுபடியும் கடையை தேடி வந்து வாங்குவதாக கடை உரிமையாளரே கூறியிருக்கிறாரு. இப்படி அனைவருக்குமே பிடிச்ச இந்த சமோசா கடையினுடைய பெயர் ஹமத் கல்ஃபான் அல் தலீல் அப்படின்னு இருக்கு. அமீரகம் முழுவதுமே சமோசாவிற்கு பெயர் பெற்ற உணவகமாக தற்போது இது திகழ்ந்து வருகிறது. துபாயில் இருக்கக்கூடியவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அந்த கடைக்கு போயிருக்கீங்களா, அந்த சமோசா சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை இதுக்கப்புறம் போய் ட்ரை பண்ற ஆசை இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.